நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எட்டாம் பாவகத்தின்னு காரகத்துவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்க போகின்றோம். யாரை கேட்டாலுமே எட்டாம் பாவகத்தின் காரகத்துவங்கள் என்னென்னு கேட்டால், ஜோதிடம் அறிந்த குறைந்த அளவு அறிவு இருக்கவங்க கூட எட்டாம் பாவகம்னு உடனே ஆயுள் காரகன், ஆயுள் பாவகம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் எட்டாம் இடத்துல ஆயுள் மட்டும்தான் இருக்குதான்னு பார்த்தா இல்லை, அதை விட அதிக நுணுக்கமான பல விஷயங்கள் எட்டாம் பாவகத்தில் உள்ளது. ஜோதிடத்தில் ஆர்வமாக இருக்கக்கூடிய நம்மளை போன்றவர்கள், ஜோதிடத்தில் பேசிக்காக இப்போ தான் கற்றுக்கிட்டு வர்றவங்க நிச்சயமாக ஒவ்வொரு பாவகத்தில் இருக்கக்கூடிய காரகத்துவங்களும் என்னென்னங்கிறது விரிவாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம வாழ்க்கையில இப்போ வாழக்கூடிய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே இந்த பன்னிரெண்டு பாவங்களுக்குள்ளே அடங்கிரும். ஆனால் எந்த பாவகத்துக்கு எந்த காரகத்துவத்தை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிட புலமை, ஜோதிட அறிவு காட்டுகின்றது. சரி வாங்க, எட்டாம் பாவகத்தின் காரகத்துவங்கள் என்னென்னங்கிறதை விரிவாக பார்ப்போம். எட்டாம் பாவகம் அப்படின்னு உடனே பார்த்தீங்கன்னா ஆயுளை குறிக்கக்கூடியது மத்தியம ஆயுளா, தீர்க்க ஆயுளா, பாலாரிஷ்டமா அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கடுத்தாப்புல தீராத நோயை குறிக்கக்கூடியது எட்டாம் பாவகமாகும். தீராத கடனை குறிக்கக்கூடியது எட்டாம் பாவகம். சிறை தண்டனை, அரசு வழி தண்டனைகள் எல்லாமே எட்டாம் பாவகம் குறிக்கும். சிறை தண்டனை குறிக்கக்கூடியது எட்டாம் பாவகமாகும். எட்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் தொடர்பு பெற்று பாவத்துவம் ஆகும் பொழுது இது மாதிரி சிறை தண்டனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகி தரும். துரதிருஷ்டங்கள் அனைத்துமே எட்டாம் பாவகம் குறிக்கும். ஆயுதங்களால் ஏற்படக்கூடிய காயங்கள் அனைத்துமே எட்டாம் பாவகமே குறிக்கும். நீங்காத கவலை, மனதில் வலுவாக நின்று போகக்கூடிய அவமானங்கள் எல்லாமே எட்டாம் பாவகமே குறிக்கும். மான நஷ்டம், பண நஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் எல்லாமே எட்டாம் பாவகம் குறிக்கும். உயரமான இடத்திலிருந்து விழுவது அல்லது உயரமான அப்பார்ட்மெண்ட்ல வாழ்வது போன்றவை எல்லாமே எட்டாம் பாவகமே குறிக்கும். நீங்காத பகை, வீண் அலைச்சல், வீண் விரயங்கள் எல்லாம் எட்டாம் பாவகம் குறிக்கும். பாவ செயல்கள், அஞ்ஞானம், அஞ்ஞானம்னா அறியாமையால் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எட்டாம் பாவகமே குறிக்கும். மனதில் நீங்காம அச்சம், நீங்காத அச்சம் இருக்கிறது எட்டாம் பாவகம் குறிக்கும். களத்திர விரோதம், களத்திர விரோதம் என்றால் துணையிடம், அதாவது வாழ்க்கை துணையிடம் ஏற்படக்கூடிய பகைகள் எல்லாமே எட்டாம் பாவகம் குறிக்கும். இறப்பு மட்டும் கிடையாது, இறப்பிற்கு ஒப்பான கண்டமும் எட்டாம் இடமே குறிக்கும். காரிய தடை ஏற்படுவது எட்டாம் பாவகம். மனபயம் ஏற்படுவது எட்டாம் பாவகம். பரதேச வாசம், அதாவது வெளியூர்ல வாழ்க்கை வாழ்வது எல்லாமே எட்டாம் பாவகம் குறிக்கும். மனைவி வழி வரக்கூடிய செல்வங்கள் அனைத்தும் எட்டாம் பாவகம் குறிக்கும். அடுத்தவர்கள் சொத்துல வாழக்கூடிய அமைப்பு எட்டாம் பாவகம் குறிக்கும். இது பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம், அதாவது நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு கோணமாக வருகின்றது. அதனால அடுத்த சொத்துல சொகுசாக வாழக்கூடிய அமைப்பு இந்த எட்டாம் பாவகம் குறிக்கும். பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துக்கு லாபஸ்தானமாக எட்டாம் வரும். அதனால் அதையும் அந்த வழியிலையும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு உழைக்காமல் ஏற்படக்கூடிய வசதி வாய்ப்புகள் எல்லாமே எட்டாம் பாவகம் குறிக்கும்.
நாலாம் பாவகம், எட்டாம் பாவகம், பன்னிரெண்டாம் பாவகம் மூன்றுமே ஒன்றுக்கொன்று கேந்திரங்களாக வரக்கூடிய அமைப்பாகும். உழைக்காமல் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தால் சொத்து சுகம் அனைத்துமே விரயமாகும் என்ற அமைப்புல தான் இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு அமைப்புல வருது. எட்டாம் இடம் உழைக்காம சாப்பிடக்கூடிய அமைப்பு. எட்டாம் இடம் உழைக்காம சாப்பிடும் பொழுது நாலாம் பாவகத்துல வரக்கூடிய சொத்து சுகங்கள் அனைத்துமே பன்னிரெண்டாம் பாவகம் என்னும் விரயஸ்தானம் வழியாக விரயமாகிவிடும் என்பதை குறிப்பதற்காகத்தான் நாலு எட்டு பன்னிரெண்டு மூன்றுமே கோணமாக கோணத்தின் அமைப்புல அமைந்திருக்கின்றது. அதே போல எட்டாம் பாவகமே மரணம் எவ்வாறு ஏற்படும் அப்படிங்கிறத பத்தியும் எட்டாம் பாவகமே குறிக்கும். சென்ற பிறவியில செய்த தீவினையால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே எட்டாம் பாவகமே குறிக்கும். பெண்களுக்கு எட்டாம் பாவகம் என்பது மாங்கல்ய ஸ்தானமாகும். திருடு போகும் நிலை, பொருள்கள் திருடி போகும் நிலைகளை குறிக்கக்கூடியது எட்டாம் பாவகமே ஆகும். மனைவியின்றி இறுதி காலத்தை கழிக்கக்கூடிய ஆண்களுக்கு எட்டாம் பாவகம் குறிக்கும். அதாவது மனைவி இல்லாமல் இறுதி காலத்தை ஆண்கள் கழிப்பார்களா என்பதை எட்டாம் பாவகத்தின் மூலமே அறிய நேரிடும். அறிந்தே செய்யும் பாவங்கள் அனைத்துமே எட்டாம் பாவகம் குறிக்கும். பெண்களுக்கு மாதந்தோறும் வரக்கூடிய மாதவிடாய் எட்டாம் பாவகம் குறிக்கும். ரத்தத்தின் சிவப்பணுக்கள் சக்தியை எட்டாம் பாவகம் குறிக்கும். விபத்துகளையும் விபத்தினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே எட்டாம் பாவகமே குறிக்கும். எதிர்பாராத நிலையில ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே எட்டாம் பாவகமே குறிக்கும். உதாரணத்துக்கு நோய் தொற்று, திடீர்னு ஒரு ஸ்டாக்கை எடுத்து வச்சிருக்கோம், அந்த ஸ்டாக்கு திடீர்னு ரேட்டு குறைஞ்சு போகுது, அதனால நமக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படுது, இது எல்லாமே எட்டாம் பாவகமே குறிக்கும். அதாவது நம் சக்திக்கு அப்பாற்பட்டது எல்லாமே எட்டாம் பாவகம் குறிக்கும். தோல் சம்பந்தமான நோயை குறிப்பது எட்டாம் பாவகமாகும். புதன் தோல் நோயை குறிக்கக்கூடிய ஒரு புதன் எட்டாம் இடத்துல இருந்தாலோ அல்லது ஆறாம் அதிபதியோடு இணைந்து எட்டாம் இடத்துல இருந்து ஆறு எட்டு தொடர்பு புதனுக்கு ஏற்பட்டாலோ அந்த புதனுக்கு ராகு கேது தொடர்பு ஏற்படும் பொழுதோ தோல் நோய் வருவதற்கான அமைப்புகள் உண்டாகும். மறைமுகமான வருமானத்தை அனைத்துமே எட்டாம் பாவகமே குறிக்கும். எட்டாம் பாவகத்திற்கு பத்து பதினொன்றாம் அதிபதியோட தொடர்பு ஏற்படும் பொழுது வெளியில கூறிக்கொள்ள முடியாத வகையில வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகும். உழைக்காமல் வரக்கூடிய பணங்கள் அனைத்துமே எட்டாம் பாவகம் குறிக்கும்னு பார்த்தோம். எந்த வகையில லாட்ரி, ரேஸு, வரதட்சணை, ஷேர் மார்க்கெட்டு, புதையல் இது அனைத்துமே எட்டாம் பாவகமே குறிக்கும். வரதட்சணை என்பதுமே எட்டாம் பாவகத்தின் வழியாக உழைக்காமல் மனைவியின் வழியாக வரக்கூடிய சொத்து தான் ஆகும். ரகசிய துறைகள் எல்லாமே எட்டாம் பாவகம் குறிக்கும். அதாவது டிடெக்டிவ் ஏஜென்சிஸ், உளவுத்துறை இதெல்லாம் எட்டாம் பாவகம் குறிக்கும். உடல் சார்ந்த உறுப்புகள்னு வரும் பொழுது பால் உறுப்புகள் எல்லாமே எட்டாம் பாவகம் குறிக்கும். உடல் உறவு உறுப்புகளை குறிக்கக்கூடிய எல்லாமே எட்டாம் பாவகம் ஆகும். மறைபொருள் சாஸ்திரங்கள், மாந்திரீகங்கள் ஆகியவையே எட்டாம் பாவகமே குறிக்கும். ஆகவே நண்பர்களே, எவ்வளவு காரகத்துவம் இருக்குது பார்த்தீங்களா எட்டாம் பாவகத்துல. இது போல ஒவ்வொரு பாவகத்துக்கும் பல்வேறு விதமான காரகத்துவங்கள் இரு காரகத்துவங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.